இன்றைய வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார். அன்பிற்குரியவர்களே, ஒருவேளை நீங்கள் வியாதி என்கிற தீங்கை சந்தித்திருக்கலாம், அல்லது நஷ்டம் என்கிற தீங்கு, மரணம் என்கிற தீங்கு, அல்லது நிந்தைகள் அவமானங்கள் என்கிற தீங்கு என்று ஏதோ ஒரு தீங்கு உங்களுடைய மனதை வெகுவாக பாதித்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் உங்களோடு கூடவே இருந்து உங்களை தேற்றிக் கொண்டு வருகிறார், உங்களை நடத்தி கொண்டு வருகிறார். இந்த தீங்குகளுக்கெல்லாம் எப்போது ஒரு முடிவு வரும் என்கிற ஒரு கேள்வி உங்கள் உள்ளத்தில் இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து, என் மகனே, என் மகளே, இதுவரை நீ அநேக தீங்குகளை கண்டாய். அப்படிப்பட்ட ஒரு பாதையிலே நான் உன்னை நடத்திய போதிலும் அந்த தீங்குகளை எல்லாம் நீ சந்தித்து கடந்து வந்தாய். ஆனால் இனி நீ தீங்கை காணாதிருப்பாய் என்று சொல்லி உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். அதாவது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்திற்குள், உங்களுடைய வேலையில், உங்களுடைய தொழிலில், உங்களுடைய ஊழியத்தில் நீங்கள் இதுவரை கண்ட தீங்கை இனி காண்பதில்லை என்று சொல்லி கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நஷ்டம், வியாதி, அழிவு, இழப்பு, நிந்தை, அவமானம் போன்ற பலவிதமான தீங்குகள் உண்டாகின்றன. ஆனால் இனி நீ தீங்கை காண்பதில்லை. இனி சத்துரு உன் வழியாக கடந்து வருவதில்லை. உனக்கு விரோதமாக செய்யப்பட்ட மந்திரங்கள், பில்லி சூனியங்கள், பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுகிறது என்று கர்த்தர் இன்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். யோபுவின் தேவன் நமக்கும் தேவனாக இருக்கிறார். அவர்தான் இன்றைக்கு உங்களை பார்த்து, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய், உன் தீங்குக்கு நான் ஒரு முடிவை உண்டாக்குகிறேன் என்பதாக சொல்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை தீங்குகள் உங்களை தாக்கி உங்களுடைய வாழ்க்கையை சின்னாபின்னமாக்குவதைப் போல வரலாம். ஆனால் அது உங்களை சேதப்படுத்தாது. கர்த்தர்தான் வாக்கு கொடுத்தபடியே நீங்கள் தீங்கை காணாதபடி அதிலிருந்து தப்பித்து கொள்ளவும் பாதுகாக்கப்படவும் உங்களுக்கு கிருபை தந்து உங்களை நடத்துவார். உங்களுக்கான நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இனி யாராலும் தடுக்க முடியாது. உங்கள் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். அதற்காகத்தான் அவர் உயிரோடு இருக்கிறார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்பார். கலங்காதிருங்கள்.
ஜெபம். தகப்பனே, இனி தீங்கை காணாதிருப்பாய் என்றீரே. இதோ வியாதி, நஷ்டம், மரணம், நிந்தை, அவமானங்கள் போன்ற தீங்குகள் எங்கள் மனதை பாதித்திருக்கிறது. இவற்றிலிருந்து எங்களை மீட்டு கொள்ளும். இனிமேல் இப்படிப்பட்ட எந்த தீங்கும் எங்களை அணுகாதவாறு பாதுகாத்து கொள்ளும். நாங்கள் உமது பிள்ளைகள் இறைவா. எங்களை நீர் காத்து கொள்ளாமல் வேறு யார் காத்து கொள்வார்கள்? பிதாவே, எந்த ஆபத்தும் எங்களை அணுகாது பார்த்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.